இன்றைய தினம் நமது தேசம் கட்சியினுடைய அருந்ததியர் வாழ்வுரிமைக்கான அரசியல் உரிமை மீட்பு தொடர் முழுக்க கோரிக்கை ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வழக்கறிஞரும் நமது தேசம் கட்சியினுடைய மாநில தலைவர் என் லட்சுமிபதி ஆகிய என் தலைமையில் இந்த தொடர் முழுக்க ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தில்
கோரிக்கை மட்டும் சொல்லுங்க, கேரளா வேண்டியது கோரிக்கை வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், அதெல்லாம் வேண்டாம்.
யார் யார் பங்கேற்றுக்கினாங்க? இந்த ஆர்ப்பாட்டத்தில் அருந்ததியர் மக்களுக்கு உடனடியாக போர்க்கால அடிப்படையில் வாரியம் அமைத்து கொடுக்கப்பட வேண்டும். அதே போன்று அருந்ததியர் மக்களுக்கு பாராளுமன்ற உறுப்பினர்கள் இரண்டு பேரும் சட்டமன்ற உறுப்பினர்கள் பன்னெண்டு பேரும் இந்த ஆட்சியில் அவங்களுக்கு அரசியல் பங்கீடாக போர்க்கால அடிப்படையில் ஒதுக்கீடு செய்யப்பட வேண்டும் என்ற கோரிக்கையும், அருந்ததியர் மக்கள் தொகை அடிப்படையில் ஏழு சதவீத இடஒதுக்கீடு நாங்கள் வலியுறுத்தி இந்த கூட்டத்தில் வலியுறுத்தப்படுகிறது. ஏழு சதவீத இடஒதுக்கீடு கோரிக்கை எதற்காக வைக்கிறோம் என்றால், நாங்கள் காலங்காலமாக அருந்ததியர் மக்கள் தூய்மை பணியாளர் வேலையையும் செருப்பு தைக்கும் தொழிலையும் விவசாயி பண்ணை அடிமைகளாக இருந்து விவசாய தொழிலையும் தோல் பதனிடும் தொழிலையும் நாங்கள் செய்து வந்தோம். எங்களை ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகமாகவும் தீண்டாமை கடைபிடிக்கின்ற சமூகமாகவும் இன்று வரை எந்த அரசாக இருந்தாலும் எங்களை ஆண்டுகின்ற அரசு அப்படித்தான் நினைக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது முதல் இடஒதுக்கீடு கொண்டு வருவதற்கு முயற்சி எடுக்கப்பட்டது. ஆனால் அதற்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு முதன் முதலில் இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்டது. முதல் முதலில் இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்டது ஏழரை சதவீதம், பதினைந்து சதவீத இடஒதுக்கீடு வலியுறுத்தப்பட்டது. அதில் ஏழரை சதவீதம் இடஒதுக்கீடு முதலில் கொடுக்கப்பட்டது. இப்படி காலங்காலமாக இடஒதுக்கீடு மறுக்கப்பட்டு அதற்கு பிறகு இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் லா பாபா சாஹேப் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் பத்தொன்பது சதவீதம் இடஒதுக்கீடு கொண்டு வரப்பட்டார். அவர் அமைச்சராக இருக்கின்ற போது கொண்டு வரப்பட்ட அந்த பத்தொன்பது சதவீத இடஒதுக்கீடு, பதினெட்டு சதவீத இடஒதுக்கீடு எஸ்சி மக்களுக்கும் ஒரு சதவீத இடஒதுக்கீடு பழங்குடி மக்களுக்கும் கொண்டு வரப்பட்டது. இந்த பதினெட்டு சதவீத இடஒதுக்கீடு யார் யாருக்கு கொண்டு வரப்பட்டது என்றால், அருந்ததியர் சக்கிலியர் என்கின்ற அருந்ததியருக்கு அருந்ததியருக்கும், பறையர் என்கின்ற ஆதி திராவிடருக்கும், தேவேந்திர குலவேளாளர் என்கின்ற பல்லருக்கும், இந்த பறையர், பள்ளர், சக்கிலியர் மூன்று பிரிவினருக்கு சேர்த்துதான் பதினெட்டு சதவீத இடஒதுக்கீடு அமல்படுத்தப்பட்டது. அந்த பதினெட்டு சதவீத இடஒதுக்கீடு முழுமையாக அமல்படுத்தி விட்டதா என்று கேட்டால் அது ஐயமாக இருக்கின்றது. இந்த பதினெட்டு சதவீத இடஒதுக்கீட்டில் நாங்கள் அருந்ததியர் மக்களும் எங்களோடு தோழமை தோழமையோடு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கட்சி கட்சியும் மனிதநேய மக்கள் கட்சி உட்பட பல்வேறு இயக்கங்கள், கட்சிகள் அருந்ததியர் மக்களுடைய வாழ்வாதாரத்திற்காக பல்வேறு போராட்டங்கள் மூலமாக முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள் தலைமையில் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஒரு நபர் தனிநபர் ஜனார்தனன் குழு அமைக்கப்பட்டு வேக வேகமாக அந்த குழு ஒரு மக்கள் தொகை அடிப்படை கொடுக்கப்பட்டது. மக்கள் தொகை அடிப்படையில் தமிழக அளவில் எடுத்துக்கொண்டால் நாங்கள் தொண்ணூறு லட்சம் பேர் தமிழகத்தில் வாழ்ந்து வருகிறோம். ஆனால் ஜனார்தன் குழு வெறும் பதிமூன்று லட்சம் பேர் தான் இருக்கிறார்கள் என்று அன்றைய தினம் கலைஞர் தலைமையில் இயங்கிக் கொண்டிருந்த அந்த அரசு ஒரு அறிக்கை கொடுத்து வேக வேகமாக எங்களுக்கு மூன்று சதவீத இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்டது. பதினெட்டு சதவீத இடஒதுக்கீட்டில் எங்களுக்கு கொடுக்கப்பட வேண்டிய நியாயமான கோரிக்கை என்னவென்றால், பதினெட்டு சதவீத இடஒதுக்கீட்டில் ஆறு சதவீத இடஒதுக்கீடு எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் துரதிருஷ்டவசமாக தவறான கணக்கெடுப்பு, மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில் எங்களுக்கு மூன்று சதவீத இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த மூன்று சதவீத இட இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் நாங்கள் இப்பொழுதுதான் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள் தலைமையிலே மூன்று சதவீத இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்ட பிறகு எங்களுடைய மக்கள் டாக்டராகவும் என்ஜினியராகவும் கலெக்டராகவும் இருக்கிறார்கள்.
நீதிபதிகளாக இருக்கிறார்களா என்றால் தமிழகத்திலே ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. இந்திய அளவில் அருந்ததியர் மக்கள் நீதிபதிகளாக இருக்கிறார்கள் என்றால் ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. எங்கள் எங்களுக்கு அருந்ததியர் சமூகத்தில் எம்எல்ஏ எம்பி பதவி பதவிகள் கொடுக்கப்பட்டுள்ளதா என்றால் இதுவரையில் கொடுக்கப்படவில்லை. அப்படி அருந்ததியர் மக்களுக்கு இடஒதுக்கீடு அடிப்படையில் நாங்கள் எம்எல்ஏ பதவி கொடுக்கிறோம் என்று எந்த அரசு கொடுத்தாலும் அது ஏமாற்று வேலையாக தான் இருக்கிறது. சமூகம் சார்ந்த சமூகம் இயக்கங்கள் சார்ந்த இயக்கங்களுக்கு இதுவரையில் எம்எல்ஏ பதவியோ எம்பி பதவியோ கொடுக்கப்படவில்லை. அதன் அடிப்படையிலே இந்த கூட்டத்தின் வாயிலாக தமிழகத்தில் இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்களும் பன்னெண்டு சட்டமன்ற உறுப்பினர்களும் நமது தேசம் கட்சியின் வாயிலாக இந்த கூட்டத்தின் வாயிலாக நாங்கள் கோரிக்கை ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். அவர்களை தொடர்ந்து பல்வேறு மாவட்டங்களில் தமிழகத்தில் குறிப்பாக ஈரோடு, திருப்பத்தூர் இந்த பகுதிகளில் வாழும் அருந்ததியர் மக்கள் அருந்ததியர், சக்கிலியர், மாதிகா, மாதாரி, டொக்கா, டோரி, கொத்தாலி, ஜக்காலி, முத்துப்பகடை, பொட்டுப்பகடை, ஆதி ஆந்திரா, ஆதி கர்நாடகா, சம்மார் போன்ற அருந்ததியர் மக்களுடைய வாழ்வாதார சாதி சான்றிதழ் இந்த அரசு மறுக்கப்படுகின்றது. அப்படி அந்த சாதி சான்றிதழ் வாங்க வேண்டும் என்றால் அவர்களை புறக்கணிக்கப்படுகிறார்கள், அலைக்கழிக்கப்படுகிறார்கள். நாங்கள் என்ன மிட்டா மிராஸ்தாரர்கள் வைத்திருக்கின்ற அந்த நிலத்தை பிடுங்கி எங்களிடம் கொடுக்க கொடுங்கள் என்று கேட்கிறோம். நாங்கள் வாழ்வதற்கு அடிப்படை வசதிகள் கேட்கின்றோம், இருப்பதற்கு வாழ்வதற்கு இலவச வீட்டு மனை கேட்கின்றோம். பில்டிங் மட்டம் மாளிகைகள் நாங்கள் கேட்கப்படவில்லை. ஐந்து சென்ட் நிலம் கேட்கிறோம். அது உங்களுக்கு என்ன கேள்விக்குறியாக இருக்கிறது? எதற்காக நீங்கள் மறுக்கப்படுகிறீர்கள் என்று தெரியவில்லை. எல்லா மாவட்டங்களிலும் உட்பிரிவுகள் வாழ்கின்ற அருந்ததியர் மக்களுக்கு ஒரே சாதியின் அடிப்படையில் அருந்ததியர் என்று சாதி சான்றிதழ் உடனடியாக வழங்கப்பட வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக வலியுறுத்துகிறோம். அதே போன்று மூன்று சதவீத இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த மூன்று சதவீத இடஒதுக்கீடு அருந்ததியர் மக்கள் படிக்கவில்லை என்றால் அந்த இடஒதுக்கீடு மாற்று சமூகத்திற்கு தோழமை இயக்கமான என்னுடைய சகோதரருக்கு அந்த இடஒதுக்கீடு யாரு வேணும் பொல்லர் பறையர் அனுபவிக்கலாம் என்ற சட்டம் அறுபத்தி ஒன்னு சி சிஐ கொண்டு வந்து தடை உத்தரவு போட்டு இந்த மக்களுக்கு இல்லவில்லை என்றால் அடுத்த இதுக்கு போய் சேரலாம் அந்த இடஒதுக்கீடு என்று அமல்படுத்த இருக்கிறது. அதை பாதுகாத்து எங்களுக்கு அதற்கு ஒரு கண்காணிப்பு குழு போட்டு மூன்று சதவீத இடஒதுக்கீடு முழுமையாக அமல்படுகின்றதா என்று கண்காணிப்பு குழு அமைக்கப்பட வேண்டும். அந்த மூன்று சதவீதத்திற்கு பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும் என்று இந்த கூட்டத்தில் வாயிலாக நாங்கள் தெரிவித்துக் கொண்டு எல் சி குருசாமி அவர்களுக்கும் எம் எச் ஜன ஜெகநாதன் அவர்களுக்கும் சென்னை மாநகரத்தில் சென்னை மாநகரத்தில் மணிமண்டபம் கூடிய சிலை அமைத்து தரப்பட வேண்டும் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொண்டு, இந்த நமது தேசம் கட்சியினுடைய கொடி, இன்னொரு கொடி, இந்த கொடியை நாங்கள் அறிமுகப்படுத்துகிறோம்.
வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
தந்தை பெரியாருக்கு
தந்தை பெரியாருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
அருந்ததியர் மக்களுக்கு
அருந்ததியர் மக்களுக்கு
ஒரு இடஒதுக்கீடு வழங்கிடு.
உள் இடஒதுக்கீடு வழங்கிடு.
ஆறு சதவீதம் ஒரு இடஒதுக்கீடு வழங்கிடு.
ஆறு சதவீத இடஒதுக்கீடு வழங்கிடு.
வழங்கிடு, வழங்கிடு.
வழங்கிடு, வழங்கிடு.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தமிழ்நா- தமிழக அரசு, ஸ்டாலின் அரசு,
தமிழக அரசு, ஸ்டாலின் அரசு,
தமிழக அரசு, ஸ்டாலின் அரசு,
தமிழக அரசு, ஸ்டாலின் அரசு,
அருந்ததியர் மக்களுக்கு
அருந்ததியர் மக்களுக்கு
போர்க்கால அடிப்படையில்
போர்க்கால அடிப்படையில்
வாரியம் அமைத்துக் கொடு,
வாரியம் அமைத்துக் கொடு,
அமைத்துக் கொடு, அமைத்துக் கொடு.
அமைத்துக் கொடு, அமைத்துக் கொடு.
அருந்ததியர் மக்களுக்கு வாரியம் அமைத்துக் கொடு.
அருந்ததியர் மக்களுக்கு வாரியம் அமைத்துக் கொடு.
அருந்ததியர் மக்களுக்கு அரசியல் பங்கீடாக,
அருந்ததியர் மக்களுக்கு அரசியல் பங்கீடாக,
அருந்ததியர் மக்களுக்கு
அருந்ததியர் மக்களுக்கு
அரசியல் பங்கீடாக
அரசியல் பங்கீடாக
இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்களும்
இரண்டு
பன்னெண்டு சட்டமன்ற உறுப்பினர்களும்
பன்னிரண்டு
போர்க்கால அடிப்படையில்
போர்க்கால அடிப்படையில்
வழங்குகிறே, வழங்குகிறே,
வழங்கிடு, வழங்கிடு,
வழங்குகிறே, வழங்குகிறே.
வழங்கிடு, வழங்கிடு.
அரசியல் பங்கீடு
அரசியல் பங்கீடு
அருந்ததி மக்களுக்கு வழங்குகிறே.
அரசியல் மக்களுக்கு வழங்கிடு.
தமிழக அரசு, ஸ்டாலின் அரசு,
தமிழக அரசு, ஸ்டாலின் அரசு,
வழங்குகிறே, வழங்குகிறே.
வழங்கிடு, வழங்கிடு.
அருந்ததி மக்களுக்கு அரசியல் பங்கீடு,
அருந்ததியர் மக்களுக்கு அரசியல் பங்கீடு,
அரசியல் பங்கீடு வழங்குகிறே.
அரசியல் பங்கீடு வழங்கிடு.
அருந்ததி மக்கள் தொகை அடிப்படையில்
அருந்ததியர் மக்கள் தொகை அடிப்படையில்
ஏழு சதவீதம் இடஒதுக்கீடு
ஏழு சதவீத இடஒதுக்கீடு
வழங்குகிறே, வழங்குகிறே,
வழங்கிடு, வழங்கிடு,
வழங்குகிறே, வழங்குகிறே.
வழங்கிடு, வழங்கிடு.
அருந்ததி மக்களுக்கு ஏழு சதவீத இடஒதுக்கீடு வழங்குகிறே.
அருந்ததியர் மக்களுக்கு ஏழு சதவீத இடஒதுக்கீடு வழங்கிடு.
பாதுகாப்பிலே, பாதுகாப்பிலே.
பாதுகாத்திடு, பாதுகாத்திடு.
மூன்று சதவீதம் உள் இடஒதுக்கீட்டை,
மூன்று சதவீத இடஒதுக்கீட்டை,
மூன்று சதவீத உள் இடஒதுக்கீட்டை
மூன்று சதவீத இடஒதுக்கீட்டை
அவர் பாதுகாத்திடு, பாதுகாத்திடு,
பாதுகாத்திடு, பாதுகாத்திடு.
திருப்பத்தூர் மாவட்டத்தில்
திருப்பத்தூர் மாவட்டத்தில்
அருந்ததிய மக்களுக்கு
அருந்ததியர் மக்களுக்கு
போர்க்கால அடிப்படையில்
போர்க்கால அடிப்படையில்
இலவச வீட்டுமனை பட்டாக்களை வழங்கிடு,
இலவச வீட்டுமனை பட்டாக்களை வழங்கிடு.
இலவச வீட்டுமனை பட்டாக்களை வழங்கிடு, வழங்கிடு, வழங்கிடு.
இலவச வீட்டுமனை பட்டாக்களை வழங்கிடு, வழங்கிடு.
ஸ்டாலின் அரசு வழங்கிடு, வழங்கிடு, வழங்கிடு.
ஸ்டாலின் அரசே வழங்கிடு, வழங்கிடு, வழங்கிடு.
தமிழக அரசு வழங்கிடு.
தமிழக அரசே வழங்கிடு.
அருந்ததிய மக்களுக்கு
அருந்ததியர் மக்களுக்கு
இலவச வீட்டு மனை
இலவச வீட்டு மனை
பட்டாக்களை வழங்கிடு.
பட்டாக்களை வழங்கிடு.
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
தமிழக அரசு ரத்து செய்.